செம பக்காவான ரிலீஸ்ப்பா. கண்டிப்பாக கோட் திரைப்படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தளபதி திரைப்படங்களை விட அதிகமான வசூல் சாதனை வந்து முதல் நாள் படைக்கப் போகிறது. ஸோ தளபதி படங்களை தாண்டி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களை விட அதிகமான வசூல் வந்து படைக்கப் போகிறது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர், ஸோ அதை பற்றி பேச போகிறோம். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை வந்து இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் எதிர்பார்த்ததை விட வந்து விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து வரப்போகிறது. ஸோ நம்ம பாடல்லையும் படத்தோட சின்ன கிளிம்ஸ்லையும் பார்த்த விஎஃப்எக்ஸ் மாதிரி வந்து இது இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் இருக்கும். இந்த ஒரு வீடியோ முடிவில் வந்து கண்டிப்பாக கோட் திரைப்படத்தை மீது வந்து எதிர்பார்ப்பு அதிகப்படுத்துவீங்க. முக்கியமாக தளபதி அவர்களோட பவரை கேட்டு அப்படியே புல்லரிச்சு போவீங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கோட் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ ஆனாலுமே சில ரசிகர்களுக்கு, தளபதி ரசிகர்களை தாண்டி சில நார்மல் மக்களுக்கு வந்து கோட் அப்படிங்கிற படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் தான் இருக்கிறது. ஏன்னா படத்துக்கு வந்து பெருசாக வந்து தளபதி ரசிகர்களை தாண்டி வெளியில் வந்து ப்ரமோஷன் வந்து கிடையாது. சமீபத்தில் இந்த திரைப்படத்தோட முதல் இரண்டு மூன்று பாடல்கள் வெளி வெளியானது. இதில் வந்து மூன்றாவது பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு கலவையான விமர்சனங்கள் பெற்றது. முக்கியமாக நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வெளியான கிளிம்ஸில் கூட தளபதி அவர்களோட லுக்கையும் வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. பாடல்லையும் வந்து தளபதி அவர்களோட லுக்கையும் வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ஓரங்கட்டுங்க, படத்தோட ரிலீஸை பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோட் திரைப்படம் வெளியாகிறது. அதுக்கப்புறமா வந்து எக்கச்சக்கமான தமிழ் திரைப்படங்கள், பெரிய ஹீரோ திரைப்படங்கள், வேட்டையன், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா அமரன், அதுக்கப்புறமா கங்குவா, இந்த மாதிரி நாலு திரைப்படங்கள் வெளியாகிறது. ஆனால் இந்த நாலு திரைப்படமும் வந்து எதுவுமே வந்து தளபதி கூட போட்டிக்கு வரலை. செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் வந்து எந்த படமும் போட்டிக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அக்டோபர் மாதம் தான் இந்த நான்கு திரைப்படமும் ஏதோ ஒரு நாளில் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுட்டு அந்த அக்டோபர் மாதம் டேட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தேட்டர் ஓனர்ஸும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோட் திரைப்படம் மட்டும்தான் தமிழில் வந்து ரிலீஸ் ஆக வேண்டும். தமிழ் சினிமாவில் கோட் திரைப்படத்தை மட்டும்தான் வந்து தமிழ் சினிமாவில் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும், சின்ன ஸ்க்ரீன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன்லேருந்து மல்டி ஸ்க்ரீனில் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் வந்து கோட் திரைப்படம் மட்டும்தான் ஓடணும். அதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன எந்த திரைப்படமும் கிடையாது, அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகிற எந்த திரைப்படமும் கிடையாது. அந்த அஞ்சுலேருந்து இருபது நாள், அந்த அஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே கோட் திரைப்படம் மட்டும்தான் ஓடணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்களாம். அதை வந்து பட ரிலீஸுக்கு வந்து சொல்லிட்டாங்களாம், பெரிய பெரிய படங்கள் ரிலீஸ் தேதி. அதனால தான் வந்து செப்டம்பர் மாதம் வைக்காமல் அக்டோபர் மாதம் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து தமிழ் சினிமாவில் பெரிய சாதனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நடந்தது கிடையாது. ஆனால் கோட் திரைப்படத்துக்கு நடந்திருக்கு. இது வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் இந்த திரைப்படம் மீது வசூலை வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பீஸ்ட்டு தான் வந்து முப்பத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணி நம்பர் ஒன் கலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து இருந்தது தமிழகத்தில். அதை வந்து கண்டிப்பாக கோட் திரைப்படம் பிரேக் பண்ணிட்டோம். நாற்பது கோடிக்கும் மேலே வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தமிழகத்தில் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து கோட் திரைப்படத்து மீது வந்து எதிர்பார்ப்பு அதிகப்படுத்தி இருக்கிறது தளபதி ரசிகர்கள் மத்தியில். இப்போ இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கோட் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் எப்படா வெளியாகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கிளிம்ஸில் வந்து சின்னதாக ஒரு சில போர்ஷன் காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சம் போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த போஸ்டர்ஸ்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. முக்கியமாக தளபதி அவர்களோட லுக்கெலாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்து படத்தோட ட்ரைலருக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து படத்தோட ட்ரைலர் கட் எல்லாமே முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி படத்தோட ட்ரைலரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காங்களாம். ஸோ ட்ரைலர் வந்து ரெண்டு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ ரெண்டு டேட் எதுக்குன்னா, ஒருவேளை வந்து ட்ரைலரில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஒர்க் ஆகலைன்னா, லைக் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கிளிம்ஸும் சரி பாடலும் சரி அதில் வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஓரளவு நல்லாவே இருக்காது. தளபதி லுக்கை வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் வந்து அந்த ஒரு ட்ரோல் வந்து ட்ரைலரில் வந்து இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த ட்ரைலருக்கு அப்புறமா படத்தை வந்து செமையாக வந்து ரசிகர்கள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து படத்தோட ட்ரைலர் கட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள்ளே ட்ரைலர் கட் முடிவடையலைன்னா பதினைந்தாம் தேதி இல்லாமல் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பத்தொன்பதாம் தேதி ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் வந்து படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது இப்போ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வந்து கோ திரைப்படத்தோட ட்ரைலருக்கு வெயிட் பண்ணுறீங்க? முக்கியமாக வந்து ஃபஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
செம பக்காவான ரிலீஸ்ப்பா. கண்டிப்பாக கோட் திரைப்படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தளபதி திரைப்படங்களை விட அதிகமான வசூல் சாதனை வந்து முதல் நாள் படைக்கப் போகிறது. ஸோ தளபதி படங்களை தாண்டி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களை விட அதிகமான வசூல் வந்து படைக்கப் போகிறது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர், ஸோ அதை பற்றி பேச போகிறோம். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை வந்து இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் எதிர்பார்த்ததை விட வந்து விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து வரப்போகிறது. ஸோ நம்ம பாடல்லையும் படத்தோட சின்ன கிளிம்ஸ்லேயும் பார்த்த விஎஃப்எக்ஸ் மாதிரி வந்து இது இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். கண்டிப்பாக அது இந்த ஒரு வீடியோ தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் இருக்கும். இந்த ஒரு வீடியோ முடிவில் வந்து கண்டிப்பாக கோட் திரைப்படத்தை மீது வந்து எதிர்பார்ப்பு அதிகப்படுத்துவீங்க. முக்கியமாக தளபதி அவர்களோட பவரை கேட்டு அப்படியே புல்லரிச்சு போவீங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம்.
கோட் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ ஆனாலுமே சில ரசிகர்களுக்கு, தளபதி ரசிகர்களை தாண்டி சில நார்மல் மக்களுக்கு வந்து கோட் அப்படிங்கிற படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் தான் இருக்கிறது. ஏன்னா படத்துக்கு வந்து பெருசாக வந்து தளபதி ரசிகர்களை தாண்டி வெளியில் வந்து ப்ரமோஷன் வந்து கிடையாது. சமீபத்தில் இந்த திரைப்படத்தோட முதல் இரண்டு மூன்று பாடல்கள் வெளி வெளியானது. இதில் வந்து மூன்றாவது பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு கலவையான விமர்சனங்கள் பெற்றது. முக்கியமாக நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வெளியான கிளிம்ஸில் கூட தளபதி அவர்களோட லுக்கையும் வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. பாடல்லையும் வந்து தளபதி அவர்களோட லுக்கையும் வந்து ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ஓரங்கட்டுங்க, படத்தோட ரிலீஸை பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோட் திரைப்படம் வெளியாகிறது. அதுக்கப்புறமா வந்து எக்கச்சக்கமான தமிழ் திரைப்படங்கள், பெரிய ஹீரோ திரைப்படங்கள், வேட்டையன், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா அமரன், அதுக்கப்புறமா கங்குவா, இந்த மாதிரி நாலு திரைப்படங்கள் வெளியாகிறது. ஆனால் இந்த நாலு திரைப்படமும் வந்து எதுவுமே வந்து தளபதி கூட போட்டிக்கு வரலை. செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் வந்து எந்த படமும் போட்டிக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அக்டோபர் மாதம் தான் இந்த நான்கு திரைப்படமும் ஏதோ ஒரு நாளில் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுட்டு அந்த அக்டோபர் மாதம் டேட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தேட்டர் ஓனர்ஸும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோட் திரைப்படம் மட்டும்தான் தமிழில் வந்து ரிலீஸ் ஆக வேண்டும். தமிழ் சினிமாவில் கோட் திரைப்படத்தை மட்டும்தான் வந்து தமிழ் சினிமாவில் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும், சின்ன ஸ்க்ரீன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன்லேருந்து மல்டி ஸ்க்ரீனில் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் வந்து கோட் திரைப்படம் மட்டும்தான் ஓடணும். அதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன எந்த திரைப்படமும் கிடையாது, அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகிற எந்த திரைப்படமும் கிடையாது. அந்த அஞ்சுலேருந்து இருபது நாள், அந்த அஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்குமே கோட் திரைப்படம் மட்டும்தான் ஓடணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்களாம். அதை வந்து பட ரிலீஸுக்கு வந்து சொல்லிட்டாங்களாம், பெரிய பெரிய படங்கள் ரிலீஸ் தேதி. அதனால தான் வந்து செப்டம்பர் மாதம் வைக்காமல் அக்டோபர் மாதம் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து தமிழ் சினிமாவில் பெரிய சாதனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நடந்தது கிடையாது. ஆனால் கோட் திரைப்படத்துக்கு நடந்திருக்கு. இது வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் இந்த திரைப்படம் மீது வசூலை வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பீஸ்ட்டு தான் வந்து முப்பத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணி நம்பர் ஒன் கலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து இருந்தது தமிழகத்தில். அதை வந்து கண்டிப்பாக கோட் திரைப்படம் பிரேக் பண்ணிட்டோம். நாற்பது கோடிக்கும் மேலே வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தமிழகத்தில் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து கோட் திரைப்படத்து மீது வந்து எதிர்பார்ப்பு அதிகப்படுத்தி இருக்கிறது தளபதி ரசிகர்கள் மத்தியில். இப்போ இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா கோட் திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் எப்படா வெளியாகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கிளிம்ஸில் வந்து சின்னதாக ஒரு சில போர்ஷன் காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சம் போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
அந்த போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த போஸ்டர்ஸ்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. முக்கியமாக தளபதி அவர்களோட லுக்கெலாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்து படத்தோட ட்ரைலருக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து படத்தோட ட்ரைலர் கட் எல்லாமே முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி படத்தோட ட்ரைலரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ ட்ரைலர் வந்து ரெண்டு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ ரெண்டு டேட் எதுக்குன்னா, ஒருவேளை வந்து ட்ரைலரில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஒர்க் ஆகலைன்னா, லைக் வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன கிளிம்ஸும் சரி பாடலும் சரி அதில் வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஓரளவு நல்லாவே இருக்காது. தளபதி லுக்கை வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் வந்து அந்த ஒரு ட்ரோல் வந்து ட்ரைலரில் வந்து இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த ட்ரைலருக்கு அப்புறமா படத்தை வந்து செம்மையாக வந்து ரசிகர்கள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து படத்தோட ட்ரைலர் கட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள்ளே ட்ரைலர் கட் முடிவடையலைன்னா பதினைந்தாம் தேதி இல்லாமல் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பத்தொன்பதாம் தேதி ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் வந்து படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது இப்போ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வந்து கோ திரைப்படத்தோட ட்ரைலருக்கு வெயிட் பண்ணுறீங்க? முக்கியமாக வந்து ஃபஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல்.